கீழே சுருள் வடிவில் ஒரு எண் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் 3 ஒற்றை எண்கள் அடுத்தடுத்து வந்துள்ளன என கண்டுபிடி. இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறது எல்லாமே ஓரிலக்க எண்கள் தான். அப்போ ஓரிலக்க ஒற்றைப்படை எண்களான 1, 3, 5, 7, 9 இந்த எண்கள்ல ஏதாவது எண்கள் அடுத்தடுத்து 3 முறை வந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாருங்க, முதல்ல 3 3 7 இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா 9 7 இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்து 8 வந்துடுது. அது ஒரு இரட்டைப்படை எண். அப்ப நம்ம அதை எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா இங்க நமக்கு 1 5 9 கிடைக்குது. மீண்டும் அதை தொடர்ந்து 1 இருக்கனால இதை நம்ம 2 பகுதிகளா எடுத்துக்கலாம். 1 5 9 1 5 9 1ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தள்ளி 5 7 3 இருக்கு. வேற எதுவும் இங்க நமக்கு இல்லை. அப்ப நமக்கு கிடைச்சது 4 முறை இந்த மாதிரி வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி 4 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.